ஆஃப் சைட்ல கேப்ல போர்க்களத்தின் ராஜா விராட் கோலி தாங்க. அவரோட ஐம்பத்தி ஓராவது சதம். இந்தியா பாகிஸ்தான், இந்தியா வெற்றி. சூப்பருங்க இது. இதை விட ஒரு ஃபேரி டேல் பினிஷ் யாருக்கும் கிடைக்காது. Virat Kohli truly the king.
I think அந்த சிங்கிள் வந்து ஒரு பிளான் படி தான் எடுத்திருக்காரு. நீங்க நினைச்சீங்க அந்த சிக்ஸ் அடிக்க போய் மாட்டல, அதனால சிங்கிள் இல்லை. இப்ப பாரு, டிப்ளே போயிட்டா கடைசியில வந்து பவுண்டரியில முடிச்சிருக்காரு. அந்த எந்த கவர் டிரைவ்ல இந்த இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாரோ அதே கவர் டிரைவ்ல இந்த இன்னிங்ஸ் முடிச்சிருக்காரு. முக்கியமான ஒரு விஷயம் பத்தி உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அந்த ஹண்ட்ரட் தவிர ஹண்ட்ரட் not out. ஒரு நாட் அவுட்ன்றது அப்படியே தண்ணியில இருக்கிற முதலைக்கு சமங்க, பயங்கரமான ஒரு பலம். சோ கடைசி மூணு ஓடிஐ இன்னிங்ஸ்ல விராட் கோலி ஒரு ஐம்பது, ஒரு நூறு அப்படின்ற போது the king is back.
King is back and definitely dominating. ஆறு விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா பாகிஸ்தான்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு எல் கிளாசியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து நீங்கள் நடந்தது. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் டைம் வந்து இந்தியா தோத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்தியா பாகிஸ்தான் கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நடக்குது. ஸோ மேபி நான் என்ன நினச்சேன்னா இந்த டைமும் வந்து ப்ராபப்ளி ஏன்னா பங்களாதேஷ் கிட்ட ரொம்ப ஸ்லோவாக விளாண்டாங்க. ஸோ அதை நினச்சி என்ன நினச்சேன்னா பங்களாதேஷ் கிட்ட ஸ்லோவாக விளாண்டதுனால பாகிஸ்தான் கிட்ட மேபி கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, ப்ராபப்ளி பாகிஸ்தான் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வின் பண்ணுற சான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் வந்து அது ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட்லாம் கிடையாது, ஃபைவ் பர்சன்ட் கூட ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் என்ன ஃபைவ் பர்சன்ட் கூட அவங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி மொத்தம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க எடுத்து இந்தியா வின் பண்ணிட்டாங்க. ஒரு சூப்பரான ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வெயிட் பண்ணிட்டு இந்த விராட் கோலி செஞ்சுரி அடிப்பார் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவரோட ஸ்டேட்டஸ்லாம் வச்சேன் பதினெட்டுன்னு இருக்கும், அதை கண்ணாடியில் பார்த்தா எயிட்டி ஒன்னு பின்னாடி திரும்பி இருக்கும். அப்போ எயிட்டி டூன்னு எப்போ மாறும் அப்படின்ற வெயிட் பண்ண காலம்லாம் தாண்டி இப்போ கண்டிப்பாக எயிட்டி டூ வந்துடுச்சு. இன்னைக்கு கண்டிப்பாக நான் ஸ்டோரி வச்சிருவேன் எயிட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு செஞ்சுரி போட்டிருக்கு, செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஹர்திக் பாண்டியா வந்து எப்பவுமே காலம் காமன் கம்போஸ்டாக வந்தாரு. நீ யாரா வனாரு எவனா வராரு என்கிட்ட கொஞ்சம் தள்ளியேறுன்ற மாதிரி நான் உன் செஞ்சுரிக்கெல்லாம் பார்க்க மாட்டேன், என்னோட பர்ஃபார்மன்ஸ் தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு வந்தாரு. ஒரு ஃபோர் வந்தாரு, ஒரு சிக்ஸ் அடிச்சாரு, அடிச்சுட்டு அவுட் ஆனாரு. அம்பையர் கிட்ட ரிவ்யூ போறதுக்கு முன்னாடி இவரே வந்து நானே ரிவ்யூ கொடுக்குறேன் அவுட் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். நான் என்ஜாய் பண்ணி விளாடணும்னா என்ஜாய் பண்ணி விளாடணும்னா ஹர்திக் பாண்டியா பார்த்து கற்றுக்குங்க. எப்படி பொறுப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டியோட விளாடணும்னா விராட் கோலி பார்த்து கற்றுக்குங்க. அதே மாதிரி நான் உங்க சேனல் பேர் என்ன? ஆ எப்படி என்ஜாய்மெண்ட் அந்த டைம் எப்படி என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு பா யோசிச்சிங்கன்னா கலாட்டா பசங்களை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கலாட்டா.
ஆஹ் இந்த ப்ரோக்ராம் வந்து சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ இந்த விளையாட்டு துறை சம்மந்தமாக இது ஒரு நல்ல முயற்சி இது. ஸோ இது மக்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா விளையாட்டு துறைகளும் மேம்படுத்தினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மேட்ச் குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ஒரு மிகப்பெரிய ரிவால்ரி. அதில் நம்ம எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்தியா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக வந்து விராட் கோலி வந்து செஞ்சுரி அடிக்கிறது எல்லாத்தோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. கடைசியில் ஹர்திக் பாண்டியா வந்து முடிச்சுவார்னு நினச்சோம். நல்ல வேளை அவுட் ஆகி போயிட்டாப்ல. அதனால விராட் கோலி வந்து செஞ்சுரி அடிச்சிட்டாப்ல. மற்றபடி நல்லா இருந்துச்சு. இது ஆர்கனைசிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மக்களுக்கு வந்து ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. குறிப்பாக மெயினாக தான் ஒரு பாதுகாப்பான சூழல் இங்கே இருந்துச்சு. ஸோ அது நம்ம ரொம்ப வரவேற்கிறோம், பாராட்டுறோம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை.
இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாவே நமக்கு அந்த ஹைப் இருக்கும். அதே போல தான் இருந்தது. லோ ஸ்கோரிங்கு இருந்தாலும் மேட்ச் பெட்டராக இருந்தது. அஹ் விராட் கோலியோட செஞ்சுரியும் பார்க்க நல்லா இருந்தது. லாஸ்ட்ல ஒரு ஒரு செஞ்சுரிக்காகவும் டீமோட வின்னிங்கும் எப்படி மேனேஜ் பண்ணி எடுத்தாருன்னு அழகா இருந்தது.
தலா தோனி மாசு.
சரி, இந்த வாட்டி கேட்ச் எல்லாம் விட்டுருந்தாங்க, அதனால வின் பண்ணாங்களா இந்த வாட்டி? இல்லைன்னா தோத்துருப்பாங்க.
இல்ல ப்ரோ, கே இப்போ கேட்ச் டிராப் நிறைய இருந்தாலுமே நமக்கு அடுத்தடுத்து செட்டில் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நிறைய இருக்காங்க. ஈஸியாக வின் பண்ணிருக்கலாம் தான்.
சரி, ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஃபார்ம் வந்திருக்காரு.
ஸ்ரேயஸ் ஐயர் பேட்டிங் நல்லாவே இருக்கு. ரீசெண்ட் மேட்சஸ்ல எல்லாமே ஃபார்ம்ல கரெக்டாக பண்ணிட்டு இருக்காப்புல. அஹ் அடுத்தடுத்து அக்சரும் நல்லா ஆடி கொடுக்குறாரு. அஹ் அடுத்து கேஎல் ராகுலும் இருந்தாப்புல, அவரும் செட்டில் ஆன ஒரு பேட்ஸ்மேன் தான். மேட்ச் வந்து விராட் கோலியோ இல்லை கேட்ச் டிராப்போ அப்படிலாம் இல்லை ப்ரோ, மேட்ச் எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிருக்கலாம்.
ஹர்திக் அவுட் ஆனோடனே எல்லாம் கத்துனாங்களே, அது
அஹ் ஹர்திக் அவுட் ஆனதுனால தான் நமக்கு விராட் கோலி நம்ம ஒரு செஞ்சுரி ஃபிஃப்டி ஒன்னு சச்சினோட ஓடி செஞ்சுரி ஈவன் ஈவன் பண்ணியிருக்காப்புல. அஹ் அது அதுக்காக தான் ஹார்திக் பாண்டியாவோட இதுக்கு இவ்வளோ ஒரு அவரோட செஞ்சுரியோட ஹார்திக்கோட விக்கெட் வந்து என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். அஹ் இங்க ஆமா ஆமா
நாங்க இது ஊராட்டி ப்ரோ, நாங்க அங்கேருந்து வரோம் நாங்க.
நல்லா நல்லா இருந்தது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது.
இது ப்ரோ, நாங்க திருநெல்வேலி ப்ரோ.
க்ரௌடோட.
ஆமாம் ப்ரோ, மேட்ச் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். நேற்று நியூஸ்ல போட்டாங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
வீட்ல தான் எப்பவுமே போன்ல தான் பாத்துட்டு இருப்போம் கிரிக்கெட். ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து இங்க வந்து பாக்குறது அந்த வைபே தனியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆஹ் அதுவும் இல்லாம ஆஹ் கண்டிப்பா வின் ஆகும்னு தெரியும். பட் ஸ்டில் கோலி வந்து செஞ்சுரி அடிப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிலேஷன்ல இருந்துச்சு. பட் ஸ்டில் லாஸ்டா எப்படியோ செஞ்சுரி அடிச்சாரு. ஸோ இங்க எல்லாருமே அடிச்சதும் ரொம்ப என்ஜாய் பண்ணி கத்துறாங்க. பட் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி என்னன்னா அதான் ஹர்திக் பாண்டியா வந்ததும் அவரே முடிச்சு கொடுத்துருவாருன்னு நினைச்சாங்க. ஸோ கோலிக்கு செஞ்சுரி வாய்ப்பு கிடைக்காதுன்னு. பட் our out ஆனதும் அதனால எல்லாரும் வந்து ஹாப்பியா கத்துறாங்க. அது மாதிரி தான் இருந்துச்சு. பட் கம்மியா தான் இருந்துச்சு முன்னாடி. ஆ மேட்ச் ஆக்சுவலி நான் பார்ப்பேன்.
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப அஹ், இதெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாருமே வந்து அவங்கவுங்க லவர்ஸோட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். மேட்ச் பார்க்குறதுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இந்தியா ஜெயிச்சதும் இல்லாமல் விராட் கோலி ஹண்ட்ரட் போட்டது எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆர்சிபி வின் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் ப்ரோ. ஏன்னா அஹ், சென்னையே வந்து வின் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட ஆர்சிபி வின் பண்ணால் அட்லீஸ்ட் விராட் கோலிக்காவது ஆர்சிபி வின் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.
இது வரைக்கும் இந்தியா பாக் மேட்ச் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன் ப்ரோ.
அப்பெல்லாம் ரொம்ப ஒரு இது இருக்கும், ஹைப் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹைப் இந்த வாட்டி இருக்கா?
ஆமா, கண்டிப்பா இருக்கு. வர வர மாடர்ன் கிரிக்கெட்ல கண்டிப்பா இந்த வைப் இல்லாமயே அந்த இவ்வளோ இவ்வளோ எவ்வளோ கூட்டத்தை பாத்தீங்களா? எவ்வளோ நிறைய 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 பேர் நிறைய பேருக்கு இன்னும் இன்னும் சொல்ல போனா லேடிஸ்க்கு கூட வந்து எங்களை கிரிக்கெட்டை பத்தி நாலேஜ் நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து இங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. எல்லாருமே ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இப்போ இங்க பெசன்ட் நகர் மட்டும் இல்லை, இங்க மெரினா எல்லா சைட்லயுமே வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஆ, சூப்பராக என்ஜாய் பண்ணோம் ப்ரோ.
இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வீட்டில் டிவியில் பார்க்கறது தான் உண்டு, பசங்களோட சேர்ந்து பார்ப்போம். இப்போ இவ்வளோ பெரிய க்ரௌடு, பெரிய ஸ்க்ரீனு பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. மேட்ச் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஆனால் கோலியோட செஞ்சுரி ஒர்த் வந்ததுக்கு நல்ல. நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் கோலியோட செஞ்சுரி எப்படா எப்படான்னு. எப்போ பாரு அந்த நாலாவது ஸ்டம்ப் அஞ்சாவது ஸ்டம்ப்ல அவுட் ஆயிட்டு இப்போ அந்த செஞ்சுரி பார்க்கறதுக்கு ஃபுல் ஃபில்டாக இருந்தது. நான் வந்ததுக்கு கோலியோட செஞ்சுரி ஒர்த்து. நான் ஹார்திக் பாண்டியா வந்ததுக்கப்புறம் எல்லாரும் நம்புறாங்க கோலியோட செஞ்சுரி சோலி முடிஞ்சு போச்சு, அந்த ஓவர்லேயே மேட்சை முடிஞ்சு போச்சுன்னு. ஆனா அவர் அவுட் ஆனது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதனால கோலியோட செஞ்சுரியும் அடிக்க முடிஞ்சுச்சு. அது என்னங்க, நமக்குள்ள நடக்கிற மேட்ச் தானேங்க. யார் சென்னை, நான் சிஎஸ்கே ஃபேன் தான், ஆனா ஆர்சிபி வின் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அந்த இது இருந்துச்சு. பட் வந்துட்டு அதான் இது பாலிடிக்ஸ் வந்து கேம்ல கொண்டு வரக்கூடாது. இதுவே நமக்குன்னு ஒரு கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸைட்டட் தான், லுக்கிங் ஃபார்வர்ட் தான் எல்லா மேட்சும் பார்க்கறதுக்கு.
கோலியோட செஞ்சுரி
செஞ்சுரி அடிப்பாரான்னு டவுட்டாக தான் இருந்துச்சு. பட் பாண்டியா அவுட் ஆனதுனால இது நடந்திருக்கு. இல்லைன்னா அதுவும் ஹண்ட்ரட் அடிச்சிருக்க மாட்டாரு. ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் மாதிரி ரிவல்ரி மேட்ச் மாதிரியே இல்லை, சுமாராக தான் போகுது. ஆமாம் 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 பரவாயில்ல, என்விரான்மெண்ட் நல்லா இருந்துச்சு. அஹ் இந்த மாதிரி மக்களோட பார்க்குறப்ப இன்னும் பயங்கர ஜாலியாக இருக்கு. அதுவும் இந்த ஹண்ட்ரட் அடிச்சது கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு, எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறது பார்க்குறப்போ. நவடேஸ் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆனால் பழைய மாதிரி வின்டேஜாலாம் இல்லை. ஏன்னா இப்போ மோர் ஓவர் ஃப்ரெண்ட்லியாக போகிறனால மேபி எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாயிடுச்சு, ரிவல்ரியும் கம்மியாச்சுன்னு தான் சொல்லுவேன்.